வேணாம், நீ இப்ப உட்காரு. அது துணி, நீ உன் துணியை மடிச்சு வச்சாலும் எடுத்து வை.
சரி, நான் எடுத்து வைக்கிறேன். மூணுமே பிஸியாக தான் இருக்கா, மூணு சேருமே.
ம்.
ஏதோ ஒரு சேர் காலியாக இருந்தால் எடுத்துன்னு வாங்க, நான் பின்னாடி. ஐயோ சரிம்மா, பாட்டு சவுண்ட் அதிகமாக கேட்குதா?
இல்லையா?
ஹாய், ஹலோ, என்ன சாப்பிட்டீங்கோ? என்ன சாப்பிட்டீங்கோ? உட்காந்தாலும் கொசு தின்னுது காலை போட்டு. என்ன ரெடி வேணும்?
இல்லையா? அந்த ஒரு மூட்டையும் போட்டுற வேண்டியது. நான் அதை ஒரு மூட்டையை மட்டும் எதுக்கு?
நான் ரெண்டு ரெண்டு போட்டேன். உனக்கு வேணா யூஸ் பண்ணிக்கல, அவங்களுக்கு வேணுமா?
இல்லை இல்லை, சொல்கிறேன்.
ஆ, அவங்களுக்கு வேணுமா? ஒன்று வச்சு பத்தாது, 5 பேருக்கு 5 வேணும்ல.
ம்.
ஒன்று உடச்சி மிக்ஸ் பண்ணி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா குடிக்க மாட்டாங்களா அவங்க? அந்த முழு
இப்போ வேணாம், அது பத்தாது, அது ரெண்டாவது.
சரி விடு.
இல்லை, உன்கிட்ட சொல்கிறேன், எதுக்கு அதை அவங்கள்ட்ட வச்சேன்?
இல்லை, ஸ்டாண்டர்ட் இப்படி ஒன்று வைக்கிறேன். ரெண்டு வைக்க முடியல, கீழே கீழே சரிஞ்சு சரிஞ்சு விழுது, நிற்க மாட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒன்று கையில் தான் வச்சுக்கணும், ஒன்று இதில் வச்சுக்கணும். அதுதான் சிறந்த வழி. பண்ணி விட்டுருப்போம். ஒன்றும் ஆகலை, ஒன்றும் ஆகலை, பயப்படாத. இல்லை இல்லை, ஃபோனு கீழே விழுந்துருக்குமோ நான் நினச்சிட்டேன். அப்பா, கொசு ரொம்ப கடிக்குது டாடி. காற்று எங்கேயோ போகிற மாதிரி இருக்குது டாடி. அதனால் கொசு ரொம்ப கடிக்குது என்ன. ஹாய் சந்தோஷ், சாப்பிட்டியா சந்தோஷ்? எப்பா கொசு கடி தாங்க முடியல சந்தோஷ். ஃபேன் வச்சுமே பிடுங்குது சந்தோஷ், முடியல.
மங்களகரமாக இருக்குண்ணா. மங்களகரமான மஞ்சள் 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 மங்கள் மஞ்சள். அதுக்கு மேலே பாடினோம்னா அடிப்பையா காப்பு. என்ன சாப்பிட்ட சந்தோஷ்? சாப்பிட்டியா டாடிமா? மாம்சம் போட்டு பாடா படுத்துறோம். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தான் கொசு பிடுங்குதே. நாளைக்கு கொல்ல. ஓ, குலதெய்வ கோயில் போகிறீங்களா? அப்பா தம்பி, வா, சூப்பர் சூப்பர் சந்தோஷ், போயிட்டு வா. அப்படிங்களா? எந்த ஊர்? சென்னைனா? நீங்கள் எந்த ஊர்? ஹாய் ரோசரி, ரொம்ப வித்தியாசமான பேர் இருக்கே. ஹாய் பாண்டியன், என்ன பண்ணுறீங்க? லைவில் பேசிகிட்டு இருக்கேன். கொசு கூட ஃபைட் பண்ணிகிட்டே பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு கொசு கடிக்குது, அவ்வளோ கடி. அவ்வளோத்தையும் தாங்கி வாங்கிட்டு இருக்கேன். தாங்கி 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 தாங்கிட்டு இருக்கேன் இந்த லைவுக்காக. அடி ஆ వాళ్ళు తినలేదా?
చెడిపోయింది, ఎక్కడ పోతుంది?
ఎక్కడన్నా పోయి ఏమైనా తింటారు. అట్నే పెట్టంటే పిల్లి వచ్చి తినేస్తుంది. పెట్టాయి కింద తింటుంది. డాడీ ఫ్యాన్ విరిగి కొంచెం ముందరగా పెట్టుము, దోమలు కొరుకుతా ఉంది. తంబిరాజ్, హాయ్ తంబిరాజ్.
இதுவா ஃபாஸ்ட்?
அப்படி சொல்லலை, கொஞ்சம் முன்னாடி.
இல்ல இல்ல, ஃபாஸ்டான்னு கேட்டேன்.
இது ஸ்லோ, இப்போ நீ வச்சிருக்கிறது ஸ்லோ. ரொம்ப இழுக்க வேண்டாம். அது வேற பாரு, ஒயர் எஜ்ஜில் நிற்கிது. இதுதான் ஃபுல்லு. இன்னும் கொஞ்சம் வேணா பின்னாடி நகர்த்து. ஆ போதும், இது போதும். ஓ, புடுங்கி எடுக்குது. ఇన్స్టా మీరు తిన్నారా? నేను తిన్నాను, మీరు తిన్నారా? ఇన్స్టాగ్రామ్ ఐడికి hi, good night. Same இதே நேம் போட்டு சர்ச் பண்ணுங்க. ஹாய் தேவா, ஹலோ. சந்தோஷ் இருக்கியா? என்ன ஆளை காணோம்? குலதெய்வம் கோயில் எவ்வளோ தூரம் உங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துக்கும் கோவிலுக்கும்?
கொசு இங்கே தெரிக்குது. சாப்பிட்டேன் சந்தோஷ். சாம்பார். நீ என்ன சாப்பிட்ட? சாம்பார், தொட்டுக்க முட்டை ஆம்லேட். ஃபேன் சத்தம் ரொம்ப அதிகமாக கேட்குதா? ஆமாம், கொசு பயங்கரமாக கடிக்குது. அதான். என்னது திருப்பதி லட்டு? இட்லி. ஹெல்த்து ஓகேவா சந்தோஷ்? சாம்பார் சாம்பார் சொன்னேன், கவனிக்கலையா? சாம்பார் சாம்பார் தொட்டுக்க ரைஸ் தான். Main dish rice, sambar. Side dish வந்து plain egg omelette. Just ப்ளைனாக எதுவுமே போடாமல் பெப்பர் சால்ட் போட்டாச்சு. மற்றபடி வெங்காயம், பச்சை மிளகாய் அந்த மாதிரிலாம் இல்லாமல் பெப்பர் சால்ட்டும் சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டு ப்ளைன் ஆம்லேட். ரொம்ப சிம்பிளாக முடியும்ல, வெங்காயம்லாம் வெட்டிக்கிட்டு டைம். ரொம்ப கடிக்குது கொசு, சாவடிக்குது, சாவடிக்கிறீங்களோ அப்படி இருக்கு கொசு தொல்லை. என்ன ஆச்சு? ஈ டேல எப்படி போயிட்டு இருக்கு சந்தோஷ்? அங்கே ஒர்க் லோட்லேயே இருந்திருப்பல்ல, இங்கே வந்து எப்படி போயிட்டுருக்கு டேலாம்? போர் அடிக்கிற மாதிரி போதா, இல்லை இப்போதான் நிம்மதியாக இருக்குக்கா அப்படின்னு போதா, எப்படி இருக்கு? பாப்பா எதுக்குடா சண்டை போடுவீங்க? என்னதான் பிரச்சனை உங்களுக்குன்னு தெரியல.
இப்போ சுமி தமிழில் பாட்டு போடு.
ம்.
எல்லாரும் பேரும்
மரத்தடியில் நிற்கிது பார் நுங்கு.
சந்தாஸ் பார் பங்கு.
சரி, இன்னைக்கு ஏதாச்சும் டாபிக் பேசுங்க. ஸ்டார்ட் பண்ணுவோம். ரொம்ப நாள் ஆச்சு டாபிக் எடுத்து. சொல்லு சந்தோஷ், எனிதிங் ஸ்பெஷல் சொல்லு. ஏதாச்சும் இருந்தால் கேளு, நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக முன்னாடிலாம் நான் வந்து நைட்டு. அப்படியா? வா, ஒர்க்கா? என்ன ஒர்க்? எந்த மாதிரி ஜாபு? ஹலோ. ஹாய், வணக்கம் செந்தில் பிரதர். சாப்பிட்டாச்சா? தூக்கம் வந்துருச்சு. ஏன் ஃபீலிங் சொல்லட்டுமா? சொல்லு சந்தோஷ், கேட்போம். என்னாச்சு அந்த கதை? கல்யாண கதை என்ன முடிஞ்சிச்சு? சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இந்த பக்கம் வச்சுக்கோங்க. அப்பதான் ஒரே டைம் பேசுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இது இங்கே இருக்கட்டும். கொஞ்சம் டஃப்பான விஷயம்தான். இந்த பக்கமும் அந்த பக்கமும் சமாளிக்கிறதுன்னு நினைக்கிறேன். நேராக வச்சோம்னா இன்னும் நேராக. பரோட்டா ஆம்லெட்டு. தூக்கம் ஒன்ஸ் வந்துட்டா அதை ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதையும் தாண்டி ஸ்டாப் பண்ணிட்டா மறுபடியும் அந்த தூக்கம் வந்து ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணுற? Good night Murugesan. தூங்கிறதுக்கு முன்னாடி. ஹாய் குரு. ஏன் சந்தோஷ் அவ்வளோ ஃபீல் பண்ணுற?
அப்போல்லாம் ஃபீல் பண்ணாத சந்தோஷ். ஆமாங்க செந்தில் பிரதர், எஸ். வணக்கம் குரு. ஆமாம் செந்தில் பிரதர், Sathishsumii ஐட்டம் நமது தான். உங்கள் சுமி சதீஷும் நமது தான். இல்லைங்க, போகணுன்னு நினச்சேன், பட் போகல. சாட்டர்டே வச்சும் போயிடணும். ஆக்சுவலாக மாம்ஸ் வந்து காஃபி வேணுமா டீ வேணுமான்னு கேட்டுச்சு சந்தோஷ். எனக்கு தயவுசெஞ்சு காஃபியும் வேணாம் டீயும் வேணாம், எனக்கு வெறும் பாலே கொடுத்துரு சாமி, நான் அதே குடிச்சிக்கிறேன்ட்டு வெறும் பால் ஊற்றிட்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ தான் கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் பயங்கர சூடு.
என்னாச்சு?
அதுக்கு என்ன சந்தோஷ் பண்ணுறது? லைஃப்பில் சில இடத்துல அப்படி தான் இருக்கும்.
லைஃப்பில் சில இடத்துல சந்தோஷம் வந்து தான் ஆகணும் வலிக்கு. புரியுதா?
டாடி உட்காரு வா, இந்தா.
வேணாம் வேணாம், எனக்கு நான் வேலை போட்டிருக்கேன்.
இல்லை இல்லை, எடுத்துரு, எடுத்துட்டா ஃபஸ்ட்டு ஃபோன் உட்காந்து உட்காரு. சரி அப்போ வேணாம் வேணாம், டிவியை முடிச்சுட்டு வந்து வா. ஏன்னா அப்புறம் உட்காந்துட்டு அப்புறம் மறந்துட்டுனா ரொம்ப போயிடும். அதெல்லாம் கடந்து வந்துடும் சந்தோஷ், எல்லாம் சரியாக போயிடும். எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாம் மாறும். நம்பிக்கை தான் எல்லாமே.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. என்ன சந்தோஷ் சொல்கிறது புரியுதா? நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. மரத்தடியில் நிற்கிது பார் சந்தோஷ்.
சந்தோஷ், எப்பயுமே ஒன்று நினச்சிக்கோ, நமக்கு யாருமே கூடவே இருக்க போகிறதில்ல. அதாவது ஒரு ஒரு கட்டம் அப்படி தான் இருக்கும். அதுக்காக நம்ம மனசை தளர விட்டுறக்கூடாது. என்ன டாடி?
ம்.
நம்மளை சுற்றி அம்மா அப்பா எல்லோரும் இருக்காங்கள்ல.
பெரிய மனசு வேணும் சந்தோஷ், எல்லாத்தையும் தாங்கிறதுக்கு.
அதுக்கு என்ன சந்தோஷ் பண்ணுறது? அது ஒரு டைம் எது இருந்ததோ அதை.
ஏ அந்த பாலை தள்ளி விட்டுரு கொஞ்சம்.
கொசு கடிக்குதுன்னா தாங்க முடியல மாமோய், பயங்கர சூடாக இருக்கே.
அதை குடிச்சிட்டாச்சும் கீழே வச்சுட்டுனா
நான் குடிக்க தான் ட்ரை பண்ண
இப்படி திருப்பி விட்டுருவோம் சார்.
முடியல என்னால்.
காற்று லேசாக ஆறும்.
ஓ, எனக்கு இப்போ எப்படி இருக்குன்னா தூக்கம் வருது. நான் உள்ளே போய் உக்காந்துக்கலாம்னு நினைக்கிறேன். கொசு கடி தாங்க முடியல, என்னால் உட்கார முடியல. ஐயப்பா, ஐயோ முடியலப்பா இங்கே உட்காந்து. இது எப்படி ஒரு நிமிஷம்.
யார் யார் இருக்கீங்க?
அது அப்பப்போ கமெண்ட் ஸ்டிக்காக ஸ்டிக்காக இருக்கு.
எஸ், ஒன்று என் சேனலு, ஒன்று அவங்க சேனலு, அது ரெண்டு சேனல்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், அப்பயே சொல்லிட்டேன். அவர் இல்லை.
சொல்லிட்டியா?
ம். அவர் கமெண்ட் போட்டு ரொம்ப நேரம் ஆகுது.
சொல்லிட்டியா? ஓ,
குடு, நீ இதை மட்டும் எத்தனை வரியா?
எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
ஃபேனு வேறு தூக்கிட்டு தான் வேண்டான்னு நான் அப்பயே சொன்னேன். உள்ளே போகிற சந்தோஷம், வெளியில் உட்காந்தா கொசு கடி தாங்க முடியல எனக்கு. ரொம்ப கடிக்குது போட்டு மனுஷனில் ஒரு அளவு மேலே போனால் எவ்வளோ தான் தாங்குவேன் நானும் மனுஷன். ஏய் பங்கி, கோவப்படாத. அப்பாடா, அங்கேயோட இங்கே பரவாயில்ல கொஞ்சம் பத்து.
சேர் வேணுமா?
சேர் வேணாம், இங்கே வைக்க மாட்டேன். ஏதாவது இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் வைக்க முடியாது போல இருக்கு. அப்படியே உட்காந்துக்கிறேன்.
அது வேணுமா ஸ்டாண்டு?
ஸ்டாண்டா? சரி, எத்தனை வரியா?
ம்.
ஒரு ஃபோன் வச்சா கூட ஒரு ஃபோன் கையில் வச்சுக்கோ. கொடுத்து. ம், இப்போ சொல்லுங்கள். சத்தத்தை கம்மி பண்ணணுமா? டாடிமா, அந்த ஃபேன் இங்கே ஆன் பண்ண வேணாண்ணா, அப்படியே விட்டுரு. ஓகே. ஐயோ, வீடே குப்பையை காட்டுறமே. நம்ம வீடு வசந்த மாளிகை எப்படியெல்லாம் திருப்பி திருப்பி காட்ட வேண்டியதாக போச்சு. இதை டைட் பண்ணுறோம், இதை லைட்டாக அப்படி தூக்குறோம், இன்னும் கொஞ்சம் தூக்குறோம். இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணுறோம். இப்போ இதை இப்படி கையில் எடுத்துக்கிறோம். இப்போது உக்காரோம். பிடுங்கி எடுத்துருச்சு என் காலை. ஸோ டேடிமா, சொறீரன்ற பேர்லேயே அதில் கிழிச்சு கிழிச்சு என் காலெல்லாம் இப்படி ஆயிடுச்சு பாரு.
ம்.
அந்த ஃபேன் வேண்டாம், ஆஃப் பண்ணிவிடுமாப்பா.
ஆஃப் பண்ணுறேன், ஆஃப்.
பயங்கர சவுண்டாக இருக்கான், கேட்க மாட்டேன். அப்புறம் போட்டுக்கலாம். ஐயோ, அந்த பக்கம் பார்க்க வேணாம், இந்த பக்கம் திரும்பினா இந்த பக்கம் பார்க்கறதா இருக்கு, அந்த பக்கம் இந்த பக்கம். சொல்லு சந்தோஷ். சந்தோஷ், நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? ஸ்டோரி கேட்குற மூடில் இருக்கியா? டைம் இருக்கா? சொல்லு, சொல்கிறேன். இது வந்து ஸ்டோரியில் மோட்டிவ். ம், அது என்ன மோட்டிவ் தானேம்மா?
ம்.
ம், ஆமாம், மோட்டிவேஷ்னல். ஸோ சிம்பிளி ஸ்லீப்பியா? ம், ஏன் இன்னும் அப்போ சொன்னதுக்கு இப்போ சொல்கிறியா? அதுக்குள்ள தூக்கம் வருதா? என்ன டாடி? டாடி மேலெல்லாம் ஊற்றினே குடிச்சிடு. ஒரு வழியாக குடிச்சு முடிச்சிட்டேன். சொல்லு சந்தோஷ்.